இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸுக்கு வணக்கம். கர்வங்கொண்டா அழிவு நிச்சயம் உண்டாகும். ஒரு பெரிய காட்டில் ஆத்தங்கரைக்கு பக்கத்தில் அழகான ரெண்டு ரோஜா பூக்கள் இருந்துச்சு. அதில் மஞ்சள் நிற ரோஜா பூ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் ரொம்ப மென்மையாகவும் நடந்துக்கும். அதே சமயத்தில் சிவப்பு நிற ரோஜா பூ ரொம்ப கர்வம் கொண்டதாக நடந்துக்கும். சிவப்பு நிற ரோஜா பூவுக்கு மந்திர சக்தியும் இருந்துச்சு. சிவப்பு நிற ரோஜா பூ தன்னோட கர்வத்தால் எப்பவுமே மஞ்சள் நிற ரோஜா பூவை காயப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் அந்த காட்டில் வாழ்ந்த ரெண்டு காக்கைகள் தண்ணி குடிக்கிறதுக்காக நதிக்கரைக்கு வந்தாங்க. டே தம்பி, பாத்தியா இந்த ரோஜா பூ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது? ஆமாம் அண்ணா, இதுலேருந்து வர்ற வாசனை கூட ரொம்ப நல்லா இருக்குது. ஏய் சிவப்பு நிற ரோஜா பூவே, நீ ரொம்ப அழகாக இருக்க. எங்கள் ரெண்டு பேருக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ எங்கள் கூட ஃப்ரெண்டாக இருக்கியா? ஆ, கண்டிப்பாக இருக்கேன். நீங்கள் எங்கிட்ட மட்டும்தான் ஃப்ரெண்டாக இருக்கணும். அந்த மஞ்சள் ரோஜா பூக்கிட்ட பக்கமே போகக்கூடாது. இல்லை இல்லை, நாங்கள் அந்த ரோஜா பூ பக்கமே போக மாட்டோம். தினமும் நாங்கள் இங்கே தண்ணி குடிக்கிறதுக்கு வருவோம். அப்போ உங்ககிட்ட வந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு காக்கைகளும் பறந்து போச்சுங்க. ஏய் மஞ்சள் நிற ரோஜா பூவே, இந்த காக்கைகள் ரெண்டும் சொன்னதை கேட்டியா? நான் தான் ரொம்ப அழகு, என்கிட்ட தான் எல்லாரும் நட்பு வச்சுக்க ஆசைப்படுறாங்க. உன்னை யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க. சிவப்பு ரோஜா பூவே, உனக்கு இவ்வளவு கர்வம் இருக்கக்கூடாது. நானும் உன்ன மாதிரி ஒரு பூத்தான், என்கிட்டையும் நறுமணம் இருக்குது. நீ எதுக்காக எப்பவுமே என்னை குறைச்சி பேசிகிட்டே இருக்க? ஏய் மஞ்சள் ரோஜா பூவே, உனக்கு என்னை பற்றி தெரியல. எனக்கு மந்திர சக்தி இருக்குது. என்னை எதிர்த்து பேசினா உன்னையே நான் அழிச்சிடுவேன், பார்த்துக்கோ அப்படின்னு எப்போவுமே சிவப்பு ரோஜா பூ மஞ்சள் ரோஜா பூவை காயப்படுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் மீனுக்குருவியோட குழந்தை சாரா தண்ணி குடிக்கிறதுக்காக நதிக்கரையை நோக்கி பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்தில் குழந்தை சாரா ரோஜா பூவை பார்த்ததுமே அதனோட பக்கத்தில் போச்சு. ஆஹா, மஞ்சள் ரோஜா பூவே, நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கீங்க. உங்களோட நிறமும் மஞ்சள், என்னோட நிறமும் மஞ்சள். நாங்கள் ரெண்டு பேரும் நண்பர்களாக இருக்கலாமா? கண்டிப்பாக குருவி, நீ தான் என்னோட முதல் தோழி. நீ என்ன நண்பனாக ஏற்றுக்கிட்டதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சாராவும் ரோஜா பூவும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்ட சிகப்பு ரோஜா பூ பொறாமப்பட்டுச்சுது. ஏய் குருவி, நீ இங்கே பாரு, நான் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கேன். எங்கிட்ட இருக்கிற வாசனையை பாத்தியா? நீ எங்கிட்ட நண்பனாக இருக்கியா?
சிவப்பு ரோஜா பூவே, உங்களுக்கும் எங்கிட்ட நட்பு வச்சுக்கணும்னு விருப்பமாக இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, நான் உங்களையும் நண்பனாக ஏற்றுக்கிறேன். ஏய் குருவி, நீ என்ன நண்பனாக ஏற்றுக்கிட்டேன்னா அந்த மஞ்சள் ரோஜா பூக்கிட்ட பேசவே கூடாது. ஏய் சிவப்பு ரோஜா பூவே, நீ ரொம்ப திமிர் பிடிச்சதா நடந்துக்கிற. உன்ன மாதிரி திமிர் பிடிச்ச பூக்கிட்ட நான் நட்பு வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சாரா சொன்னதை கேட்டதுமே சிவப்பு ரோஜா பூ ரொம்ப கோவப்பட்டுச்சுது. என்னோட உடம்புல ஏதோ குத்துது, அது என்னன்னு வந்து பாரேன். சரி, இப்போ நான் வரேன் அப்படின்னு சொன்ன சாரா சிகப்பு ரோஜாவோட பக்கத்தில் போச்சு. உடனே சிவப்பு ரோஜா தன்னோட மந்திர சக்தியால் ஒரு முள்ளை வரவழைச்சு சாராவை அடிச்சுது. ஏய் திமிர் பிடிச்ச ரோஜா பூவே, நீ ரொம்ப மோசம், என்னை இப்படி காயப்படுத்திட்டியே. குருவி, நீ இந்த ரோஜா கிட்ட போகாத, அதுக்கு மந்திர சக்தி இருக்கு, என்கிட்ட வா. இல்லை, நான் இன்னைக்கு வீட்டுக்கு கிளம்புறேன், நாளைக்கு வந்து உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொன்ன சாரா அங்கேருந்து பறந்து போயிடுச்சு. மறுநாள் காலையும் வந்துச்சு. அம்மா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஆத்தங்கரைக்கு பக்கத்தில் ஒரு மஞ்சள் நிற ரோஜா பூ என்னை ஃப்ரெண்டாக ஏற்றுக்குச்சு. அந்த மஞ்சள் ரோஜா பூ ரொம்ப நல்ல பூ. அதோட பக்கத்தில் ஒரு சிவப்பு ரோஜா பூ இருக்குது, அது ரொம்ப திமிர் பிடிச்ச மாதிரி நடந்துக்குது. நேற்றுக்கு அது முள்ளால் என்னை குத்திடுச்சு. அச்சச்சோ சாரா, நீ அந்த சிவப்பு ரோஜா பூக்கிட்ட பக்கமே போகாத, சரியா? சரிம்மா, நான் வெளியே போய் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரேன். சரி, பத்திரமா விளையாடணும், சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடணும். குழந்தை சாராவும் வழக்கம் போல் மஞ்சள் ரோஜா பூக்கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சுது. அதை பார்த்ததும் சிவப்பு ரோஜா பூ ரொம்ப கோவமாயிடுச்சு. நேற்றைக்கு இந்த குருவிக்கு அடிச்சப்புறமும் இன்னைக்கு வந்து அந்த மஞ்சள் ரோஜா பூக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்குது. இந்த குருவியை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொன்ன சிவப்பு ரோஜா பூ தன்னோட மந்திர சக்தியால் ஒரு பெரிய மீனை வரவழைச்சுது. அந்த பெரிய மீன் குழந்தை சாராவை அப்படியே முழுங்கிடுச்சு. ரொம்ப நல்ல வேலை செஞ்ச பெரிய மீனே, நான் சொல்கிற வரைக்கும் நீ குளத்தை விட்டு வெளியே வரவே கூடாது, உடனே இப்போ குளத்துக்குள்ளே போ அப்படின்னு சிவப்பு ரோஜா பூ சொன்னதுமே உடனே அந்த பெரிய மீனும் குளத்துக்குள்ளே குதிச்சிடுச்சு. சிவப்பு ரோஜா பூவே, நீ எதுக்காக இப்படி பண்ணுற? என்னோட நண்பனை நீ எதுக்காக மீனோட வயிற்றுக்குள்ளே அனுப்பின? ஒழுங்கா என்னோட நண்பனை வெளியே விட்டுடு. ஏய் மஞ்சள் ரோஜா பூவே, உங்ககிட்ட யார் நட்பு வச்சுக்கிட்டாலும் அவங்களுக்கு இதுதான் நிலமை. அந்த குருவி நான் சொல்ல சொல்ல கேட்காம மறுபடியும் மறுபடியும் உங்ககிட்ட வந்து பேசுது. அந்த குருவிக்கு என்னோட மந்திர சக்தியை பற்றி தெரிஞ்சே ஆகணும், அதான் இப்படி பண்ணேன். அதே நேரத்தில் மீனோட வயிற்றுக்குள்ளே போன சாரா ரொம்ப பயந்துட்டா. ஐயையோ, யாராச்சும் என்னை காப்பாற்றுங்களேன், நான் மீனோட வயிற்றுக்குள்ளே இருக்கேன், யாராச்சும் என்னை வெளியே எடுங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. சிவப்பு ரோஜா பூவே, உன்னோட கர்வத்துக்கு சீக்கிரம் உன்னோட அழிவு நெருங்கிக்கிட்டே இருக்குது. நீ அழிய போகிற நாள் தூரத்தில் இல்லை, அதை ஞாபகம் வச்சுக்கோ.
உனக்கு எவ்வளவு திமிரு, என்னையே சாவமிடுறியா? பாரு, என்னோட மந்திர சக்தியால் உன்னை நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொன்ன சிவப்பு ரோஜாப்பூ மந்திரத்தை உச்சரிச்சுது. உடனே அந்த மந்திரம் மஞ்சள் ரோஜா மேலே விழுந்து ரோஜாப்பூ மேலே நெருப்பு பற்ற ஆரம்பிச்சிடுச்சு. அந்த நெருப்பில் மஞ்சள் ரோஜா பூ உடனே கருகி போச்சு. வெளியே விளையாட போன சாரா ரொம்ப நேரமாகியும் வீட்டுக்கு வராதனால மீனுக்குருவி ரொம்ப வருத்தப்பட்டிருந்துச்சு. சாரா இன்னும் வீட்டுக்கு வரலையே, அப்படி அந்த நதிக்கரையில் என்னதான் பண்ணுறா, இப்போவே போய் அவளை கூட்டிக்கிட்டு வரலாம் அப்படின்னு நினைச்ச மீனுக்குருவி நதிக்கரையை நோக்கி பறந்து போச்சு. சிவப்பு ரோஜா பூவே, இங்கிருந்த மஞ்சள் ரோஜா பூ எங்க? இங்க என் பொண்ணு சாரா வந்தாளா? ஆமா குருவி, உன் பொண்ணு சாராவை அந்த மஞ்சள் ரோஜா பூ மாயமாக மறைச்சிடுச்சு. நான் அந்த ரோஜா பூக்கிட்ட எவ்வளவோ சொன்னேன், ஆனால் அந்த ரோஜா பூ கேட்கவே இல்லை. ஐயையோ சிவப்பு ரோஜா பூவே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றுமே புரியலை. என் பொண்ணை நான் இப்போ எங்கே போய் கண்டுபிடிப்பேன்? அந்த சமயத்தில் ஒரு பட்டாம்பூச்சி மீனுக்குருவிக்கிட்ட வந்துச்சுது. மீனு, இந்த சிவப்பு ரோஜா பூ சொல்கிறத நம்பாத, அது பொய் சொல்லுது. இந்த சிவப்பு ரோஜா பூ தான் உன்னோட குழந்தைய ஒரு பெரிய மீனோட வயிற்றுக்குள்ளே அனுப்பிடுச்சு. அது மட்டும் இல்லை, இந்த மஞ்சள் ரோஜா பூவையும் எரிச்சிடுச்சு. சிவப்பு ரோஜா பூவே, ஒன்று நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு என் குழந்தைய என்கிட்ட கொடுத்துடு. ஏய் குருவி, முடியாது. இந்த காட்டில் எல்லாரும் எனக்கு அடிமையாக தான் இருக்கணும். அதுக்கு உன் குழந்தை தான் பாடமாக இருக்க போகுது. மீனு, நீ கவலைப்படாத. மந்திரத்தை மந்திரத்தால் தான் ஜெயிக்க முடியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரவாதி இருக்காரு, அவர்கிட்ட உடனே உன்னை கூட்டிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்ன பட்டாம்பூச்சி மீனுக்குருவியை மந்திரவாதி கிட்ட கூட்டிக்கிட்டு போச்சு. அந்த மந்திரவாதி கிட்ட மீனுக்குருவி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிச்சுது. இதை கேட்ட மந்திரவாதி ரொம்பவே கோவப்பட்டாரு. அந்த ரோஜா பூவுக்கு நான் யாருன்னு காட்டுறேன், மந்திரத்தால் அது இவ்வளவு அட்டகாசங்கள் ரோஜா பூ காட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கா. மந்திரத்தை தவறான வழியில் பயன்படுத்துகிற யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நான் தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு சொன்ன மந்திரவாதி சிவப்பு ரோஜா பூக்கிட்ட வந்துச்சு. ஏய் திமிர் பிடிச்ச சிவப்பு ரோஜா பூவே, நான் இப்போ உனக்கு யாருன்னு காட்டுறேன். உனக்கு மட்டும்தான் மந்திரம் தெரியுமா? பாரு இப்போ நான் போடுற மந்திரத்தை. ஐயோ மந்திரவாதி, தயவு செஞ்சு என்னை அழிச்சிடாதீங்க. ஆனால் மந்திரவாதி தன்னோட மந்திரத்தால் சிவப்பு ரோஜா பூவை மறைய வச்சாரு. அதோட கர்வத்தால் சிவப்பு ரோஜா பூவும் காணாமல் போயிடுச்சு. மந்திரவாதி, என்னோட குழந்தைய இந்த சிவப்பு ரோஜா பூ ஒரு மீனோட வயிற்றுக்கு அனுப்பி வச்சிடுச்சு. தயவு செய்து என் குழந்தைய வெளியே எடுங்க. உடனே மந்திரவாதி மறுபடியும் மந்திரத்தை சொன்னார். உடனே அந்த ஆற்றுல இருந்து பெரிய மீன் கரைக்கு வந்துச்சு. அந்த மீனோட வயிற்றுக்குள்ளே இருந்த சாரா வெளியே வந்துட்டா. தன் பொண்ணை மறுபடியும் பார்த்ததுல மீனுக்குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சுது.
மந்திரவாதி பாபா, உங்களுக்கு ரொம்ப நன்றி. உங்களால் தான் இன்னைக்கு என் குழந்த மறுபடியும் எனக்கு கிடைச்சிருக்கா. பட்டாம்பூச்சி, நீ இனிமே என் கூடவே இருந்துடு. நீ தான் என் பொண்ணுக்கு சிறந்த நண்பனாக இருக்க முடியும். அன்னையில இருந்து மீனுக்குருவி, சாரா, பட்டாம்பூச்சி மூணு பேரும் ஒன்றா ஒரே வீட்டில் வாழ ஆரம்பித்தாங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த வியூவர்ஸுக்கு நன்றி.